ஜிப்மரில் காலி பணியிட விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஜிப்மர் மருத்துவமனை, புதுச்சேரி. காலி பணியிடங்கள் 209. பணியிடம் புதுச்சேரி. பதவி junior translation officer, junior occupation therapist, medical laboratory technologist, nursing officer, pathology and audiology பயிற்சியாளர், X-ray technician, radiotherapy, radio diagnosis technical assistant, electronics physiology technical assistant, audiology technician உள்பட பல்வேறு பதவிகள். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, மருத்துவ பணி சார்ந்த பிஎஸ்சி உட்பட உள்ளிட்ட பட்டப்படிப்பு. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19/8/2024 அன்றைய தேதியின்படி 18 முதல் 25 18. பதவியின் தன்மைக்கேற்ப வயது வரம்பு மாறுபடும். 3 முதல் 5 வயது வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, திறன் தேர்வு. தேர்வு நடைபெறும் இடம் தமிழ்நாடு, சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் புதுச்சேரி. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 19/8/2024. இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் jipmer.edu.in.